கர்த்தரின் விடுதலை ஊழியத்தின் சார்பாக இந்த கால தியானத்திற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நாளிலும் நாம் தியானிக்க இருக்கிற வேத பகுதி யோவான் எழுதின சுவிசேஷம் பதினொன்றாம் அதிகாரத்துக்கு திருப்பிக் கொள்வோம். இங்கே நாம பார்க்கிறோம், இருபத்தி ஏழுல இருந்து முப்பத்தி ஒன்பது வரைக்கும் நம்ம பார்த்தோம்னா, அங்க ஆண்டவர் மரியாள் வீட்டுக்கு வராரு. எங்க வச்சீங்கன்னு கேட்கிறாரு. அவனை எங்கே வைத்தீர்கள் என்று கேட்கிறார். இயேசு கண்ணீர் விட்டார் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது. அதுதான் சின்ன வார்த்தைன்னு சொல்லுவாங்க. இயேசு ஏன் கண்ணீர் விட்டாருன்னாக்கா, மத்தவங்க நிறைய அதுக்கு விளக்கம் கொடுத்தாங்க. என்ன விளக்கம் கொடுத்தாங்கன்னா, அவர் ரொம்ப நேசிச்சாரு அந்த குடும்பத்தை, மாத்தாள் அழும்போது அவரும் கண்ணீர் விட்டாரு அப்படின்னு. நம்ம இல்லையா? ஆனா நான் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பாலியாங்கி ஷோ நம்ம சென்னைக்கு வந்திருந்தார். தமிழ்நாட்டுக்கு சென்னையில வந்திருந்தாரு. பெரிய மீட்டிங் மூணு நாள் நாலு நாள் நடந்தது. அந்த மீட்டிங் என்னால போக முடியல. ஆனா அவருடைய கேசட், அந்த வீடியோ கேசட்டை நான் வாங்குறதுக்கு மெட்ராஸ்ல அலங்கி திரும்பி வாங்கிட்டு வந்து நான் போட்டு பார்த்தேன். அதுல அந்த ஒரு ஒரு நாள் கொடுத்த மெசேஜ் இன்ன வரைக்கும் அந்த இயேசு கண்ணீர் விட்டார் என்ற தலைப்புல ஒரு மெசேஜ் கொடுத்துருக்கிறார். அது என்னால மறக்கவே முடியாது. ஏன் கண்ணீர் விட்டாருன்னா, மார்த்தாள் மரியாள் அவங்களுடைய அவிசுவாசத்தை கண்டு கண்ணீர் விட்டாராம். நான் சொல்லி அவங்க அவிசுவாசம் சொல்றாங்க, என் தம்பி செத்து மாட்டான்னு சொல்றீங்க சொல்றாங்களேன்னு அவருடைய அவிசுவாசத்தை குறித்து கண்ணீர் விட்டார். இல்ல அவரு அவருடைய ஆவிக்குரிய கண்ணோட்டத்துல அதை நிறைய அதுக்கு விளக்கம் கொடுத்தார். நம்ம இன்னைக்கு நம்முடைய அவிசுவாசத்தை கண்டு ஆண்டவர் கண்ணீர் வடிக்கிறார். இன்னும் அதுதான் எனக்கு இந்த பரலோகம் என்ற புத்தகம் தான் ஞாபகம் வருது. இப்ப அந்த புத்தகத்துல வந்து அந்த இந்த எப்படின்னா, அவர் சின்ன வயசுல அவருக்கு பரலோகத்துல கொண்டு போய் ஆண்டவர் பரலோகத்தையும் நரகத்தையும் காமிச்சார். அதை திரும்பி வந்து புத்தகம் சொல்ல, இன்னைக்கு அவர் அவர் அமெரிக்கால ஒரு பெரிய பிரசித்தி பெற்ற ஊழியக்காரராகிறார். இன்னைக்கு லிவிங் அவர் இன்னைக்கும் வசிக்கிறார். அந்த பரலோகம் இந்த புத்தகத்துல ஒரு என்ன என்ன பரலோகத்துல ஆண்டவர் வந்து காமிக்கிறார், நிறைய காமிக்கிறார். அந்த சுதந்திரிக்கப்படாத ஆசீர்வாதம்னு ஒரு இடத்தை கொண்டு போய் காமிக்கிறார். என்னன்னா ஒரு பெரிய குடோன் மாதிரி இருக்குதான், அதுதான் போறாரு. சின்ன வயசுல ஒரு பதிமூணு வயசு பதிமூணு வயசுக்குள்ள இந்த பத்து வயசு உள்ள போய் பாக்குறாரு. வெறும் ரேக் ரேக்கா இருக்குது. அதுல எதுவும் உறுப்புகளா உடல் உறுப்புகளா இருக்குது. உள் உறுப்புகளா இருக்குது. கை, காலு, கிட்னி, இருதயம் அப்படி பல காரியங்கள் அங்க அந்த கிடக்கிறத அவர் பாக்குறாரு. பார்த்துட்டு அவர் பயந்து போய் வெளில வந்துட்டு ஆண்டவர்கிட்ட சொல்றாரு, என்ன அந்த இதெல்லாம் மனிதனுடைய உடல் உறுப்புகளா இருக்குது அப்படின்னு. அவரு அப்பதான் சொன்னாராம், ரொம்ப வருத்தமா சொன்னார், சுதந்திரிக்கப்படாத ஆசீர்வாதங்கள். என்னதான் சுதந்திரிக்கப்படாத ஆசீர்வாதம்னு. அன்பாலே இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு நம்மளால அந்த பரலோகத்துல இருக்கிற ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்கிறதுக்கு உண்டான விசுவாசம் நம்ம கிட்ட கிடையாது. அததான் சுதந்திரிக்க முடியல. இன்னைக்கு எப்படி கவர்மெண்ட் வந்து சிறுபான்மை மக்களுக்கு நிறைய கோடிக்கணக்கில் பணம் ஒதுக்கி சென்ட்ரல் அனுப்புது தமிழ்நாட்டுக்கு. ஆனா தமிழ்நாடுல இருக்கிற அந்த பணத்தை அந்த சிறுபான்மை மக்களுக்கு பயன்படுத்தாம அதை திரும்பி ரிட்டர்ன் அனுப்புறாங்க. என்ன கேள்விப்பட்டேன் நான். அதெல்லாம் அரசாங்கத்தினுடைய சமாச்சாரம். அது என்ன உண்மை என்ன பொய் தெரியல. ஆனா ரிட்டர்ன் ஆகுதுன்றது கேள்விப்பட்டேன். அப்ப என்னன்னா சுதந்திரிக்கிறதுக்கு தெரியல இந்த சிறுபான்மை மக்கள் ஆகிய நமக்கு. அவனுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எல்லாம் தெரியல. அதே போலதான் இன்னைக்கு பரலோகத்துல அளவற்ற பொக்கிஷங்கள் இருக்கிறது. அது பணமா இருந்தாலும் சரி, அது உடல் சரீர சுகமா இருந்தாலும் சரி, எல்லாமே அங்க இருக்குது. அதை சுதந்திரித்துக் கொள்றதுக்குண்டான விசுவாசம் நமக்கு இல்லை இல்லை. அது நம்ம விசுவாசத்தை குறித்து நிறைய தியானிக்கிறோம். நமக்கு அதுலயும் எஸ்பெஷலி நம்ம பண்ருட்டி எல்பிஏ சபைக்கு ஆண்டவர் விசுவாசம் குறித்து நிறைய கற்றுக் கொடுக்கிறார். இன்னைக்கு பெரும்பாலுள்ள ஸ்திரீயுடைய விசுவாசம் என்ன, நான்கு பேருடைய விசுவாசம் என்ன, விசுவாசம் என்ன, யாருடைய விசுவாசம் என்ன, இப்படி எல்லா வேதத்துல இருக்கிற எல்லா பரிசுத்தவான்களுடைய எல்லா அதிசயங்கள், ஆபிரகாமுடைய விசுவாசம் என்ன, விசுவாசத்தை குறித்து நம்ம அவசியம் ஆறாயிரம் அப்படியே. ஆனா நம்ம விசுவாசம் எப்படி இருக்கு, நம்ம அந்த விசுவாசத்திலிருந்து என்னத்தை கத்துக்கிட்டோம்? அந்த பெரும்பாலுள்ள ஸ்திரீ விசுவாசம் என்ன? ஆண்டவருடைய வித்தவுட் நாலேஜ் ஆண்டவர்கிட்ட வல்லமையை அவர் ரிசீவ் பண்ணார், வல்லமையை பெற்றுக்கொண்டார். ஏன்? இந்த ஐந்து ஆகமத்தை தொட்டதுனால, அந்த தொங்கலை தொட்டதுனால. ஓரம் அல்ல, ஓரம் என்று அது ஓரம் அல்ல, அது அந்த ஜப வஸ்திரத்தினுடைய தொங்கல், குஞ்சம் என்று சொல்றாரு. அது வந்து ஐந்து ஆகமத்தை குறிக்கிறது அடையாளமாக. அப்ப அந்த ஐந்து ஆகமத்தை தான் அவர் தொட்டதா நான் நினைக்கிறேன். அந்த ஐந்து ஆகமத்தை தொட்ட மாத்திரத்திலே வல்லமை புறப்பட்டு ஏசாண்டிட்டு வந்ததுனாலதான் என்னை தொட்டது யாருன்னு அவர் கேட்டார். அப்ப அவருடைய விசுவாசம் அவர்கிட்ட போய் தன்னுடைய ஆப்ளிகேஷனை சொல்லாம, தன்னுடைய வியாதியை பத்தி சொல்லாம, என்னை தொடுங்க, என் தலையில கையை வைங்கன்னு சொல்லாமலே, அவர் அறியாமலே அவருடைய நாலேஜ் இல்லாம அவருடைய வல்லமையை அவர் ரிசீவ் பண்ணார். அதனால்தான் ஏசாண்டவர் நிக்க வச்ச விசுவாசம்னு நானு அதுக்கு டைட்டில் கொடுத்துருக்கிறேன். இன்னைக்கு நம்மகிட்ட அந்த விசுவாசம் இருக்குதா?
இன்னைக்கு மார்த்தாள்கிட்டையும் மரியாள்கிட்டையும் அந்த விசுவாசம் இல்லாதனால்தான் இயேசு கண்ணீர் விட்டார். நாமும் ஜெபிக்கணும். இன்னைக்கு எத்தனை பேர் நம்ம விசுவாசத்தை கண்டு இயேசு பரலோகத்துல கண்ணீர் விட்டுட்டு இருக்கிறாரு எனக்கு தெரியாது. ஆண்டவரே, ஏன் அவிசுவாசம் நீங்கும்படியா, ஏன் அவிசுவாசத்தினால நீங்க கண்ணீர் வடிச்சீங்கன்னா என்ன மன்னிங்க, என் அவிசுவாசம் நீங்கும்படியா எனக்கு உதவி செய்யுங்க, எனக்கு அந்த விசுவாசத்தை தாங்க, நூற்றுக்கு அதிபதி விசுவாசத்தை. இதுக்குதான் ஜெபத்துக்கு தான் இதெல்லாம் கற்றுக் கொடுக்கிறார். நூற்றுக்கு அதிபதியுடைய விசுவாசத்தை எனக்கு தாங்கன்னு என்னைக்கா ஒரு நாள் ஜெபிச்சிருக்கிறோமா? பெரும்பாடுள்ள ஸ்திரீயினுடைய விசுவாசத்தை எனக்கு தாங்க ஆண்டவரேன்னு ஒரு நாள் ஜெபிச்சிருக்கிறோமா? அந்த நாலு பேருடைய விசுவாசத்தை தாங்க. அப்படி தந்தாங்க. அந்த உண்மையிலே நீ சின்சியரா அந்த நாலு பேருடைய விசுவாசம் உனக்கு தெரியும். அந்த நாலு பேருடைய விசுவாசத்தை கண்டு அப்படின்னு மேல அண்ணாந்து பார்த்து அவளுடைய விசுவாசத்தை கண்டு இந்த பாவம் மன்னிக்கப்பட்டது ஏச்சு நடன்னு சொன்னார். அப்ப அந்த நாலு பேர்ட்ட தூக்கிட்டு வந்த நாலு பேர்ட்ட என்ன விசுவாசத்தை அவர் கண்டிருப்பாரு? உங்களுக்கு அர்த்தம் தெரியும். ஒருமனப்பட்ட விசுவாசம், தூக்கி சுமந்த விசுவாசம், முன்னேறி சென்ற விசுவாசம், தடைகளை தகர்த்தெறிந்த விசுவாசம்னு நாலு விசுவாச அம்சத்தை பத்தி நம்ம வாசித்து இருக்கிறோம், நம்ம தியானித்து இருக்கிறோம். இன்னைக்கு நீ நானும் எத்தனை சுத்தி நம்ம சொந்தக்காரங்க, நம்ம நண்பர்கள், அவங்க வச்சோமா? அந்த ஒருமனப்பட்ட விசுவாசம் இருக்குதா? இன்னைக்கு சபை பிரிஞ்சு கிடக்குத, பிரிவின் சபைகள் குட்டி சவரா போயிட்டு இருக்குத, பிசாசுக்கு இடம் கொடுத்துட்டு இருக்கிறோமே, ஒரே சபையில பேசாம இன்னைக்கு மூஞ்ச திருப்பிட்டு போறிய, உனக்கு வெக்கமா இல்ல? ஒரே சபையில பாஸ்டர்கிட்ட பேசாம போறிய, உனக்கு அதை விட அறிவில்லை உனக்கு, உனக்குள்ள பிசாசு வந்திருக்கிறான். அன்பாலே பாசு உனக்கு எந்த பகையா? பாஸ்டர்கிட்ட கோச்சிக்கிறது, ஆனா சபைக்கு வர்றது, உட்கார்றது, அங்கேயே அட்டகாசம் பண்றது. பாஸ்டர் கிட்ட உனக்கு ஒரு நல்லிணக்கம் கிடையாது. பாஸ்டர் ஒன்ன மேல எரிச்சல் போடுவார், அவர் மேல எரிச்சல் போடுவார். இந்த மாதிரி விசுவாசின்னு சொல்லிட்டு நம்ம இருக்கவே தேவையில்லை. பேசாம நீ அந்த சபையை விட்டு நீ போலாம். ஏன் கசப்பையும் வெறுப்பையும் வச்சுக்கிட்டு சபையில வச்சுக்கிட்டு இயேசு ஆராதிக்கிறேன்னு சொல்லாத, பிசாசுக்கு இடம் கொடுக்காத. இன்னும் இன்னைக்கு நாம எப்படி இருக்கணும்? நம்முடைய விசுவாசம் எப்படி இருக்கு? நம்ம விசுவாசம் வேற சொல்லிக்கிறோம். முதல் நல்மனம் பொருந்து. உன் பேர்ல உன் சகோதரனுக்கு குறை அங்கே காணிக்க வச்சுட்டு போய் நன்மனம் பொருந்துன்றார். இன்னைக்கு நாம அந்த மாதிரி செய்யறோமா? சத்தியத்தின்படி வாழ கற்றுக்கொள். அதுதான் நான் சொல்லி தரேன். நீ எந்த சபையா இருக்கு, எந்த எங்கேயாவது இருந்துட்டு போ, சத்தியத்தின்படி வாழ்கிற கிறிஸ்தவனா மாறுவேன். நமக்காக இயேசு கண்ணீர் வடிக்கிறார். ஜெபிக்கணும். என்னன்னு ஜெபிக்கணும்? நான் ஜெபிக்கணும். என்னன்னு? ஆண்டவரே எனக்காக நீர் கண்ணீர் வடிப்பது போதும், கண்ணீர் வடிக்காதீங்க. நான் விசுவாசத்துல வளருவோம், நான் சத்தியத்துல வளருவோம், நான் பரிசுத்தத்துல வளருவோம். நீ எதிர்பார்க்கிற வண்ணமாக நான் கிறிஸ்தவ வாழ்க்கையில வளர எனக்கு உதவி செய்யுங்க. அந்த மார்த்தாள் மரியாளை போல நான் இருக்கக்கூடாது. மார்த்தாளும் மரியாளும் உனக்கு கண்ணீரை வடித்தார்கள்.
அவங்களுடைய அவிசுவாசம் அவருக்கு கண்ணீரை கொண்டு வந்தது. இன்னைக்கு அவர் அப்படியே லாசர் மேல இருக்கிற பாசத்துல அழுதாரு நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம். சாவு வீட்டுக்கு போனா எல்லாரும் அழுகிறத பார்த்து நம்மளும் அழுவோம், அந்த மாதிரி நினைச்சிட்டு இருக்கிறோம். அன்பாலே, இயேசு கண்ணீர் விட்டதுக்கு ஒரு காரணம் உண்டு, அவங்களுடைய அவிசுவாசத்து நிமித்தம். சொல்லி எல்லாமே நம்புற, ஆனா விசுவாசிக்க தவறி விட்டியே. இன்னைக்கு அப்படிதான் நம்ம நிலைமை. நம்ம அந்த ஏசாண்டிட்ட வந்துட்டோம், விசுவாசத்தினால நம்ம எல்லாத்தையும் பெற்றுக்கொள்றோமா? மனுஷன் நம்பி ஓடிட்டு இருக்கிறோம். அதனால கண்ணீர் வடிக்கிறார். உண்மையிலே நாம் ஆண்டவருக்கு கண்ணீரை கொடுக்கிற விசுவாசியா இருக்கிறோமா? ஆண்டவரை சந்தோஷப்படுத்துகிற விசுவாசியா இருக்கிறோமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்ம ஜெபிக்கணும், ஆண்டவரே நான் உன்னை சந்தோஷப்படுத்துகிற விசுவாசியா இருக்கணும், மெச்சணும். இப்படி இஸ்ரவேலுக்குள்ள இப்படிப்பட்ட விசுவாசம் இல்லையே அப்படின்னு சொல்லி நூற்றுக்கு அதிபதியை பார்த்து மெச்சறாருன்னா என்ன காரணம்? அவனுடைய புரிந்து கொள்ளுதல் இது இஸ்ரவேல் மக்களுக்கு கிடையாது. அவர் ஒரு புறஜாதியா, அவனும் புரிஞ்சு வச்சுக்கிறான் என்னன்னு, ஏசானுடைய வார்த்தைக்கு வல்லமை இருக்கிறது என்று. ஒரு வார்த்தை நீ சொல்ல ஆண்டவரே, நீ என் வீட்டுக்கே வரவான ஆண்டவரே, என் வீட்டுல கால் எடுத்து வைக்கிறதுக்கு நான் பாத்திரம் அல்லன்னு தன்னை தாழ்த்துகிறான். அவனுடைய விசுவாசத்துல எத்தனை அம்சங்கள் இருக்கு பாருங்க. தாழ்த்துற விசுவாசம். இன்னைக்கு நம்ம தாழ்த்துறோமா? நம்ம இன்னைக்கு அவனுடைய விசுவாசத்துல என்ன அம்சம் இருந்தது? ஏசாண்டுடைய வார்த்தையில வல்லமை இருக்கு. இந்த உலகத்துக்கே காமிச்சான். இன்னைக்கு வார்த்தையாகி இந்த வேத புத்தகத்தை நம்ம கையில வச்சுக்கிட்டு இன்னைக்கு ஏதோ சொல்லுவாங்களா அந்த மாதிரி வெண்ணெயை கையில வச்சுக்கிட்டு நெய் கலந்த கதையா? வார்த்தையாகிய ஜீவனுள்ள வார்த்தையை கையில வச்சுக்கிட்டு நம்ம பத்து ரூபாய்க்கு லாட்டரி அடிக்கிறோங்க, பிச்சை எடுக்கிறோம், அவன்கிட்ட போய் கையேந்துறோம். அந்தந்த கிராம சங்கத்துல இன்னைக்கு கிராம மகளிர் சங்கம் இருக்கு பாருங்க, அதுதான் இன்னைக்கு பிசாசா, இன்னைக்கு லேட்டஸ்டா வந்துக்கிற பிசாசு. அது லேட்டஸ்ட் கடங்கார பிசாசு. அது ஒண்ணு கடங்காரனாக்கிட்டு இருக்குது. அது தெரியாம அவன் ஒரு லட்சம் ரூபாய் ஐம்பதாயிரம் ரூபாய் எனக்கு ரொம்ப உதவி செய்யறான்னு நினைச்சுக்கிட்டு ரொம்ப இல்லையா? அது கடன் கிரெடிட் கார்டு கடன்காரனாக்குற பேங்க்ல இருந்து போன் பண்றான், உனக்கு கிரெடிட் கார்டு சாங்ஷன் பண்ணியாச்சு, நீ வந்து வாங்கிக்கோ. உடனே பல்ல இழிச்சிட்டு போய் என்ன செய்யற, வாங்கிட்டு கடனை வாங்கிடுற. எத்தனை கிறிஸ்துவ குடும்பம் அதுல அடிமையா இருக்குது பாருங்க.
எத்தனை கிறிஸ்தவர்கள் இன்னைக்கு கை நீட்டுறதுக்கு அஹ் துணிகரமா கை நீட்டிட்டு இருக்கிறாங்க. எத்தனை சத்தியத்தை சொல்லியும். Be careful. அன்பாலே அந்த விசுவாசம் எங்க போச்சு? ஆண்டோட வார்த்தைக்கு வல்லமை இருக்கிறது. வாக்கு மாறாதவர். உன் கடன் பிரச்சனைக்காக வாக்குத்தத்தம் வாங்கன்னு வாக்குத்தத்தம் வாங்கிட்ட பிறகு நீ கடனே வாங்கக்கூடாது. வாக்குத்தத்தை வச்சு நீ ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி உன் கடனை ஆண்டவரை அடைக்கும்படியா ஆண்டவர்கிட்ட நீ அவருடைய கரத்துல ஒப்பு கொடுக்கணும். அது உன் கடனே கிடையாது. உனக்கு ஃபார்முலா சொல்லி கொடுத்தாச்சு. கர்த்தர் மேல பாரத்தை வச்சிருன்னு உன் கடன் பாரத்தை அவர்கிட்ட வச்சுட்டு அவர் பாரத்தை ஆத்ம பாரத்தை நீ இன்ன வரைக்கும் சுமந்துனா, நீ ஆத்மாக்களுக்காக கண்ணீர் சிந்தி ஆத்மாக்களுக்காக உழைச்சிருந்தனா உன் கடன்லாம் இன்னைக்கு பஞ்சா பறந்திருக்கும். நீ வார்த்தையை கேட்டு கேட்டு மம்முட்டி மாதிரி மாதிரி என்னைக்கு நீ கடன்ல இருக்கிற உணர்வு இல்ல, உன் மனசு திறக்கப்படல. உன் மனசு முதல் திறக்கட்டும். ஆண்டட்ட மனசு, ஆண்டவரே நான் இறக்கி வச்சது இறக்கி வச்சதுதான், எது அது மேல நானு கவலைப்பட மாட்டேன். அந்த அந்த கடன்காரன் வந்து என்னை அடிச்சு அவமானப்படுத்தாலும் எனக்கு I don't care. நான் வந்து உன் ஆத்மா நோக்கி தான் ஓடுவேன். உன் ஆத்மா தான் ஆதாயப்படுத்தி ஆலயத்துக்கு கொண்டு வருவேன். உனக்கு தான் நான் செய்வேன். என் வேலையை நீ செஞ்சுக்கோ. என் கடனை எப்படி எனக்கு தெரியாது, பத்து பைசா என்னால கொடுக்க முடியாதுன்னு சொல்லி அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டுன்னா ஒப்படைச்சிட்டு உட்காந்துரு. எவன்ட்டையும் கையேந்தாத, எந்த லோனும் வாங்காத, எந்த நகையும் போய் வைக்கணும்னு நினைக்காத, யார்ட்டையாவது கடன் வாங்காத. எவ்வளவு சொன்னாலும் அறிவு வரல உனக்கு. இதுக்குதான் கண்ணீர் வடிக்கிறார் இயேசு. உன் அவிசுவாசத்தை பார்த்து. நம்மளுடைய பிரச்சனை நினைவு வச்சுக்கா. அன்னைக்கு கண்ணீர் விட்டாருனாக்க இன்னைக்கு கண்ணீர் விட்டுருக்கிறார். அந்த பரலோகன்ற புத்தகத்துல நான் படிச்சது அதுதான். அவனை இட்டுட்டு போய் அந்த ஆஹ் அந்த சுதந்திரிக்கப்படாத ஆசீர்வாதத்தெல்லாம் காமிச்சிட்டு வந்து அவன் ஒரு மெல்லிய நீரோடை ஓடிட்டு இருக்குது. அதுல வந்து அந்த ஆத்துல அவனை இறக்கி விட்டு விளையாடுவார். இவர் அவன் மேல தண்ணி எடுத்து அடிப்பாரு, அவன் இவன் மேல இயேசுன்ற மேல தண்ணி தூக்கி அடிச்சு வீசி ரெண்டு பேரும் விளையாடிட்டு இருக்கும்போது திரும்பிப்பார் ஆண்டவர். திரும்பிட்டாரு. இவன் நம்ம தண்ணி அடிச்சது அவருக்கு மேல பட்டுடுச்சோ என்னவோ தெரியலன்னு இவர் மூணு வந்து என்ன ஆண்டவரே அப்படின்னு பார்க்கும்போது அவர் அழுதுட்டு இருந்தாராம். என்னால அந்த சீனை படிக்க முடியல, என்னால நான் தேம்பி தேம்பி அழுதேன். அவர் அழுதாராம். நான் தண்ணி உங்க மேல இறைச்சதுனால கூச்சிக்கிட்டீங்களா, இல்ல கண்ணுல கீழ பட்டுடுச்சா அப்படின்னு. இல்லப்பா, இப்படிப்பட்ட சந்தோஷமான இடத்த என் பிள்ளைகளுக்காக சுதந்திரத்தை வச்சிருக்கிறேன். ஆனா என் பிள்ளைகள் இதை விசுவாச என்னுடைய வார்த்தையின்படி நடக்காம நரகத்துக்கு அனுதினமும் போயிட்டு இருக்கிறாங்களே, அந்த நரகத்துக்கு போறத நினைச்சு நான் கண்ணீர் வடிச்சேன் அப்படின்றாரு. பரவாயில்லையே, கிறிஸ்தவத்தை ஏற்றுக்கொண்ட நீ நான் நரகத்துக்கு போனோம். அதுக்காக இயேசுகிட்ட வந்தோம், அதுக்காக விட பாடுபட்டோம், இயேசுவை கண்ணீர் வடிக்க வைக்கணும், இயேசுவை சந்தோஷப்படுத்த கற்றுக்கொள்வோம். ஆண்டவரே, நான் கண்ணீர் வடிக்க வச்சது போதும் ஆண்டவரே, நான் என்ன என்னை சந்தோஷப்படுத்துகிறோம்னா என்னை மாற்றுங்கன்னு சொன்னால் நானு ஆட்டோமேட்டிக்கா ஆண்டவர் நம் மனக்கண்ணை திறப்பாரு. சத்தியத்தின்படி வாழ்ந்து ஆண்டவருடைய ராஜ்யத்துல போய் அவருக்கு சந்தோஷத்தை கொடுக்கிற பிள்ளையா நம்மளை மாற்றுவார். ஒப்பு கொடுத்து ஜெயிப்போம். நம்ம செஞ்ச அராஜகம், நம்ம செஞ்ச ஆணவம், நம்முடைய மதியினம், நம்முடைய பெருமை, நம்முடைய ஈகோ, நம்முடைய வைராக்கியம், இதெல்லாம் கீழே குழியில போட்டு பாதாளத்துல நசுக்குவோம். ஆண்டவரே என்ன யதார்த்தவாதியா மாத்துங்க, புறாவை போல கபடற்றவனை மாத்துங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் சமாதானம் உள்ளவனை மாத்துங்க, விசுவாசத்துல வல்லவனை மாத்துங்க, பரிசுத்தத்துல வல்லவனை மாத்துங்க, இனியும் உன்னை நான் ஏமாற்றாதவனை மாத்துங்க, உன் சித்தத்தை செய்யறவனை மாத்துங்க, உனக்கு கண்ணீர் வடிக்கிறவனா அல்ல, உனக்கு சந்தோஷத்தை கொடுக்க என்னை மாற்றுன்னு சொல்லி நம்ம ஜெபத்துல கதறுவோம். கர்த்தர் நிச்சயமா நம்ம ஜெபத்தை கேட்டு நம்முடைய அவரு கண்ணீர் வடிக்காம, ஐயோ என் பிள்ளை மாறிடுச்சு, என் பிள்ளை என்னை சந்தோஷப்படுத்த ஆரம்பிச்சிருச்சு, என் பிள்ளை ஜெபிக்கிற பிள்ளையா மாறிடுச்சு, எல்லாராலும் ஒப்புரவாகி எல்லாரோடையும் மன்னித்து எல்லாரையும் ஏற்றுக்கொள்ற பிள்ளையா மாறிடுச்சு, ஐயா சத்தியத்தின்படி வாழ் பிள்ளையா மாறிடுச்சுன்னு உன்னை குறித்து என்னை குறித்து ஆண்டவர் சந்தோஷப்படட்டும். ஒப்பு கொடுப்போமா? நம்ம பிரிவினை பிரிவினை போதும், அவிசுவாசமா இருந்தது போதும், இச்சையோடு நடந்தது போதும், எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வச்சு ஆண்டவர்ட்ட ஒப்பு கொடு. ஆண்டவரே உன்னை கண்ணீர் வடிச்சது போதும் ஆண்டவரே, இனி உன்னுடைய கண்ணீரை களிப்பாக்குற ஒரு மனுஷனா நான் மாற என்னை ஒப்பு கொடுக்கிறேன்னு சொல்லி ஒப்பு கொடு, ஜெபி. ஆண்டவர் தாமே நமக்கு உதவி செய்வாராக. அன்பின் தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம். ஆண்டவரே, இந்த இயேசு கண்ணீர் விட்டார் என்ற பகுதியில ஆண்டவரே நான் அறிந்து கொண்ட சத்தியத்தை புரிந்து கொண்ட சத்தியத்துக்காக நன்றி ஆண்டவரே. என்னால ஆண்டவரே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு மனுஷனால மனுஷியால ஆண்டவரே நீர் கண்ணீர் வடிக்காதபடிக்கு நான் உங்களை சந்தோஷம் கொடுக்கிறவனா என்னை மாற்றுங்க. அப்படியே செய்து போறீங்க. நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை நான் ஜெபிக்கிறேன் சொல்ல தகப்பனே, ஆமென், ஆமென். God bless you.
ஆமீன், ஆமீன். இதுவரை நேரம் எங்களுடன் தேவ தேவ ஊழியர் பாஸ்டர் டேவிட் கேசவன் அவர்கள் இந்திய மண்ணிலிருந்து ஆம், தேவ செய்தி எடுத்து வந்தார். கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். அந்த பெற்றுக்கொண்டோம் என்ற அந்த விசுவாசத்தோடு ஊழியருக்கும் குடும்பத்தாருக்கும் சபைக்கும் நன்றி கூறிக்கொண்டு இந்த வேளையிலும் விடைபெறுவோம். கர்த்தர் தாமே வழி.